வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். இன்றும் பலத்த மழைக்கான சாத்தியம், மீனவர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கையும் நீடிப்பு. இந்தோனேஷியாவில் கல்குவாரியில் பாறை சரிந்து விபத்து, 14 பேர் பலி. கொள்கை ரீதியில் இணக்கப்பாடு எட்டப்படும் பட்சத்தில் இணைந்து ஆட்சி அமைக்க முடியும். தமிழரசு கட்சியுடனான சந்திப்பின் பின் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு. இலங்கைக்கு கச்சா எண்ணெயை நியாயமான விலையில் வழங்க அபுதாபி தேசிய எண்ணெய் கூட்டுத்தாபன பிரதிநிதிகள் இணக்கம். பெரிய நீலாவணையில் தாக்கப்பட்டு உயிரிழந்த நிலையில் குடும்ப பெண் சடலமாக மீட்பு, விசாரணைகள் ஆரம்பம். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடனான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்றும் அத்திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில தடவைகள் மழை பெய்யக்கூடும் எனவும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் அந்த திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை சிலாபம் தொடக்கம் புத்தளம், மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கடல் பிரதேசத்திலும் அத்துடன் காலி, மாத்தறை, அம்பாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் வரையான கடல் பிரதேசத்திலும் காற்றின் வேகம் மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய ஆபத்து உள்ளதாகவும் இதனால் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல் அலைகள் 3 மீட்டர் வரை உயரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதால் இந்த பிரதேசங்களில் சிறு மீன்பிடி படகுகளும் ஒரு நாள் கடற்றொழில் படகுகளும் கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் கஹவத்த மீனவர்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார்.
ඒ වගේම මේ යාත්‍රාව සෙවීම සඳහා කුඩා යාත්‍රා යැවීමටවත් නොහැකි තත්ත්වයක තියෙන්නේ. මොකද ත්‍රිකුණාමලය මේ ප්‍රදේශය ඉතාම මේ වන විටත් පවතින්නේ ඉතාම රළු ස්වභාවයක, මුහුද රළු ස්වභාවයක පවතින්නේ, වෙනත් යාත්‍රාවලටත් ගමන් කිරීමට නොහැකි තත්ත්වයක් තියෙන්නේ. ඊට අමතරව ගාල්ල ප්‍රදේශයේ කුඩා ධීවර යාත්‍රාව පෙරලීමකට ලක් වෙලා ධීවර කාර්මිකයෝ තිදෙනෙක් අනතුරකට මුහුණ පෑවා. නමුත් ඒක ඉතා ගොඩබිම ආසන්නයේ තිබීම සහ අපි ඒ ධීවරයෝ තිදෙනා සිටි ස්ථානය පිළිබඳව නිශ්චිතව දැන ගැනීමට හැකියාව ලැබුණ නිසා Sri Lanka ගුවන් හමුදාවේ යානයක් යොදවා ඒ ධීවරයෝ තිදෙනා බේරා ගැනීමට හැකියාව ලැබුණා. ඉතින් මේ වගේ අවාසනාවන්ත සිද්ධීන් වලට මුහුණ දීමට සිදු වෙන්නේ අප විසින් මේ දෙන නියම විසින් ලබා දෙනු ලබන කාලගුණ උපදෙස් වලට අනුව කටයුතු නොකිරීම නිසායි. ඒ නිසා මෙවැනි තත්ත්වයන් ඇති වළක්වා ගැනීම සඳහා අපි නැවත නැවතත් කාරුණිකව ධීවර ප්‍රජාවගෙන් ඉල්ලා සිටින්නේ අප විසින් නිකුත් කරනු ලබන මේ කාලගුණ නිවේදන සැලකිල්ලටගෙන මේ අයහපත් කාලගුණ තත්ත්වය සමනය වනතුරු නැවත ධීවර රැකියාව සඳහා නොගොස් රැඳී සිටින ලෙසයි.
காலியில் சிறு மீன்பிடி படகு கவிழ்ந்ததில் 3 மீனவர்கள் ஆபத்தில் சிக்கிய போதிலும் இலங்கை விமானப்படையின் உதவியுடன் அவர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளனர். இவ்வாறான விபத்துக்களை தவிர்ப்பதற்காக கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் வானிலை அறிவித்தல்களை கவனத்திற்கொண்டு இந்த சீரற்ற வானிலை சீரடையும் வரை கடலுக்கு செல்வதை தவிர்க்குமாறு அனைத்து மீனவ சமூகத்தினரிடமும் பணிப்பாளர் நாயகம் கஹவத்த மேலும் கேட்டுக்கொண்டுள்ளார். இதேவேளை கடந்த சில நாட்களாக நாடளாவிய ரீதியில் கனமழை மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய சீரற்ற வானிலையால் 12 மாவட்டங்களில் 887 குடும்பங்களைச் சேர்ந்த 3345 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 857 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. 30 குடும்பங்களைச் சேர்ந்த 129 பேர் பாதுகாப்பான இரு தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரு தரப்பினருக்கும் இடையில் கொள்கை ரீதியில் இணக்கப்பாடு எட்டப்படும் பட்சத்தில் இணைந்து ஆட்சி அமைக்க முடியும் எனவும், மாறாக வெறுமனே தேர்தலை இலக்காக வைத்து சபைகளையும் பதவிகளையும் கைப்பற்றுவதற்காக மாத்திரம் கூட்டிணைய வேண்டிய அவசியம் தமக்கு இல்லை எனவும் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது குறித்து இலங்கை தமிழரசு கட்சிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் தான் எடுத்துரைத்ததாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார்.
கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டை ஏற்படுத்தாமல் நாங்கள் அப்படி கூட்டி பார்க்கறதுக்கு தயாரிப்போம். நாங்கள் ஒன்றாகினால் மட்டும்தான், கொள்கையிலே நாங்கள் ஒரு அலையன்ஸாக ஒரு அணியாக சேர்ந்தால் மட்டும்தான் நாங்கள் அப்படி கூட்டி பார்த்து நாங்கள் தமிழரசு கும்பிடக்கூட ஆசனங்கள் வச்சிருக்கிறோம் என்று நாங்கள் கருத.
வட கிழக்கு மாகாணங்களில் உள்ளூராட்சி மன்றங்களில் இணைந்து ஆட்சி அமைப்பது குறித்து கலந்துரையாடும் நோக்கில் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையிலான சந்திப்பு வெள்ளிக்கிழமை மாலை யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் நடைபெற்றது. இச்சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் அதன் பதில் தலைவர் CVK Sivagnanam மற்றும் பதில் செயலாளர் MA Sumanthiran ஆகியோரும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சார்பில் அதன் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் ஆகியோரும் பங்கேற்றிருந்தனர். சந்திப்பின் பின் கருத்து தெரிவித்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேலும் தெரிவிக்கையில்,
கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடு இல்லாமல் நாங்கள் அவ்வகையான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர தயாரில்லை. நாங்கள் சாவச்சேரி நகர சபையை வந்து அது எங்களுடைய என்ற அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுவோம். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரில்லாமல் வந்து நீங்கள் ஏதோ ஒரு வகையில் எங்களுடைய தவிசாளர் பதவியை கொடுக்க தயாரில்லாட்டி அது உங்களோட முடிவு. அது நீங்கள் எடுக்கிற முடிவு, அதுக்கு நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இடத்துல இல்லாட்டி முதலிடத்தில் இருக்கக்கூடிய இடத்துல எங்களுக்கும் டிடிஎன்ஏக்கும் இடையில ஒரு கொள்கை ரீதியான இணக்கப்பாடு இல்லாத இடத்துல வந்து நாங்கள் தமிழரசு கட்சி வந்து ஆட்சி அமைக்கிறத நாங்கள் எந்த ஒரு இடத்துல வந்து விட்டுக் கொடுக்க போறதில்லை. மாறாக நாங்கள் அதுக்கு ஆதரவு தெரிவிப்போம் என்று நாங்கள் தெளிவாக சொன்னோம். மேலதிகமாக வந்து கொள்கை ரீதியாக தமிழரசு கட்சி எதிர்காலத்தில் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர தயாராக இருந்தால் நாங்கள் அந்த இடத்துல வந்து இன்றைக்கு நாங்கள் சரி நாளைக்கு என்ன இந்த ஆட்சி அமைக்கிறது தொடர்பாக வந்து அடுத்திருக்கிற நடைமுறையிலே வரப்போகிற விடயங்களில் நாங்கள் அந்த நேரத்தில் வேணுமென்றால் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் சிந்திக்க தயார். அப்படி இல்லாமல் வந்து இந்த ஒருதலைபட்சமாக நாங்கள் எடுத்திருக்கிற நிலைப்பாடு தான் நாங்கள் கடைபிடிப்போம் என்றதைத்தான் நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கின்றோம்.
இலங்கைக்கு அவசியமான கச்சா எண்ணெயை நீண்ட காலத்திற்கு நியாயமான விலையில் வழங்குவது தொடர்பில் இரு நாடுகளுக்கும் இடையில் விரைவான ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திட வலுசக்தி, சக்தி மற்றும் தொழில் அமைச்சுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் அபுதாபி தேசிய எண்ணெய் கூட்டுத்தாபன பிரதிநிதிகள் இணக்கம் தெரிவித்துள்ளனர். அபுதாபி தேசிய எண்ணெய் கூட்டுத்தாபன பிரதிநிதிகள் மற்றும் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி, தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. இரு நாடுகளுக்கு இடையிலான கனிய எண்ணெய் தொழில்துறை தொடர்பிலான விநியோக மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை அறிந்து கொண்டு எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவதற்கு அமைவான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இலங்கைக்கு அவசியமான கச்சா எண்ணெயை நீண்ட காலத்திற்கு நியாயமான விலையில் வழங்குவது தொடர்பில் இரு நாடுகளுக்கும் இடையில் விரைவான ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திடுவதுடன் இலங்கையின் எண்ணெய் சுத்திகரிப்பு பணிகளின் மேம்பாடு மற்றும் அதன் மூலம் வலய மட்டத்தில் கனிய எண்ணெய் சுத்திகரிப்பு சந்தைக்குள் குறிப்பிடத்தக்க பகுதியை அடைந்து கொள்வது தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இலங்கைக்கான ஐக்கிய அரபு அமீரகத்தின் தூதுவர் கலித் நசர் அல் அமேரி மற்றும் அபுதாபி தேசிய எண்ணெய் கூட்டுத்தாபனத்தின் சிரேஷ்ட உப தலைவர் அப்துல்லா அல் குபாயிசி உள்ளிட்ட நிறைவேற்று அதிகாரிகள் குழுவும் இதில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தாக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்ட குடும்ப பெண்ணின் சடலம் பெரிய நீலாவணை போலீசாரினால் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அம்பாறை வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட விஷ்ணு கோயில் வீதியில் அமைந்துள்ள வீடொன்றில் 38 வயது மதிக்கத்தக்க இரு பிள்ளைகளின் தாயாரே நேற்று வெள்ளிக்கிழமை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். இரு பிள்ளைகளின் தாயான குறித்த பெண் கழுத்து மற்றும் தலை உள்ளிட்ட பகுதிகளில் காயங்கள் ஏற்படக்கூடிய வகையில் தாக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளதாக ஆரம்ப கட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. சம்பவம் நடைபெற்ற வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராவின் காணொலிகளை சேமிக்கும் கருவி கொலையாளிகளால் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த பெண் அவரது வீட்டில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பெரிய நீலாவணை போலீசாரும் அம்பாறை தடயவியல் போலீசாரும் இணைந்து மோப்ப நாய்களின் உதவிகளுடன் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
இந்தோனேஷியாவின் ஜாவா மாகாணத்தின் சிரேபன் நகரத்தில் சுண்ணாம்பு கல் குவாரியில் பாறையொன்று சரிந்து விழுந்ததில் 14 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வழமை போன்று நேற்று வெள்ளிக்கிழமை குறித்த கல் குவாரியில் தொழிலாளர்கள் பலர் பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது பாறைகள் சரிந்து வீழ்ந்தன. இதன் போது அங்கு பணியாற்றிய தொழிலாளர்கள் மற்றும் ஏராளமான இயந்திரங்கள் பாறைகளுக்குள் அகப்பட்டுக் கொண்டன. இச்சம்பவத்தில் 14 தொழிலாளர்கள் உயிரிழந்ததுடன் பலத்த காயங்களுக்குள்ளான பலர் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த கல்குவாரி சட்டப்படி உரிய அனுமதிகள் பெற்று இயங்கி வந்தாலும் அங்கு போதுமான பாதுகாப்பு வசதிகள் இல்லை என மேற்கு ஜாவா ஆளுநர் டெடி முல்யடி தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.